வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்புத் துறையில் சுயசார்பு நிலையை எட்டும் வகையில் மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுத் துறையின் கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். போக்குவரத்துத் துறையை மேம்படுத்தும் வகையில் 11,000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையில் 3 நாட்களாக நடைபெற்று வரும் உணவுத் திருவிழா இன்று நிறைவடைகிறது. உல்லான்பாட்டர் ஒபன் மல்யுத்தப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு சாதனங்கள் உற்பத்தியில் சுயசார்பு நிலையை அடைவதில் மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டின் பாதுகாப்பிற்கு அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். கடந்த 11 ஆண்டுகளாக உள்நாட்டு பாதுகாப்பு சாதனங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நோக்கில் கொள்கைகள் வகுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதை கருத்தில் கொண்டு கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும் என்ற பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் தொலைநோக்கு பார்வையுடன் திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாக திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். விளையாட்டுத்துறையின் கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு பயிற்சி அளிக்க ஏதுவாக கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ஒலிம்பிக் போன்ற சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் அதிக பதக்கங்களை வெல்லும் நோக்கில் விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை பூர்த்தி செய்யும் வகையில் விளையாட்டுத்துறையை நவீனப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். தமிழகத்தில் 15 ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ள பேருந்துகளுக்கு பதிலாக புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்காக 11,000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதன்படி தற்போது 4,000 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும், எஞ்சியுள்ள 7,000 பேருந்துகள் படிப்படியாக பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். போக்குவரத்துத் துறையில் பணியாளர்கள் பற்றாக்குறையை களைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் சரக்கு போக்குவரத்துக்கான வசதிகளை மேம்படுத்தும் வகையில் பிரதமரின் கதிசக்தி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி துறைமுகத்தில் 7 மில்லியன் டன் சரக்குகளை கையாளும் வகையில் புதிய முனையம் அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்னிந்தியாவில் வர்த்தக போக்குவரத்து மையங்களில் ஒன்றாக விளங்கும் தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக வளாகத்தில் 501 ஏக்கர் நிலத்தில் பசுமை ஹைட்ரஜன் மற்றும் அமோனியா ஆலை அமைப்பதற்காக 41,860 கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளது. சரக்கு பெட்டக போக்குவரத்தின் வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட இரண்டு சரக்கு பெட்டக முனையங்களும் தலா 16.5 மீட்டர் மிதவை ஆழம் கொண்டதாக அமைக்கப்பட உள்ளது. பாரத பிரதமரின் கதிசக்தி திட்டம், கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து அமைச்சகத்தின் கடற்சார் இந்தியா தொலைநோக்கு பார்வை 2030 ஆகியவற்றின் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக தேவைகள் தூத்துக்குடி துறைமுகத்தின் மூலமாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இந்த திட்டங்களின் மூலமாக புதிதாக 7 லட்சம் சரக்கு பெட்டகங்கள் கையாளும் புதிய முனையம், 7 மில்லியன் டன் சரக்குகளை கையாளும் திறன் கொண்ட பொது சரக்கு தளம் உருவாக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன்படி வேலூர் மாவட்டம் ஊசூர் கிராமத்தில் இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்தால் பெருமளவில் பயனடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பேர் எஸ் அருணகிரி. நெல் சாகுபடி பண்ணி வந்தேன். சாகுபடி பண்ணி வந்ததில் பயிர் சாஞ்சு விட்டது. இன்சூரன்ஸ் பண்ணி வச்சதில் எனக்கு காப்பீடு திட்டம் கிடைச்சது. மோடி ஐயாவால் 50,000 ரூபாய் எனக்கு வந்தது. 50,000 வந்த பிறகு சில வாங்கின தாவெல்லாம் ஆளுக்கு 2000 3000 கொடுத்துன்னு வந்தேன். இந்த காப்பீடு திட்டம் வந்த பிறகு என் குடும்பம் ரொம்ப பயன்பட்டது. இந்த வருஷமும் நான் காப்பீடு திட்டம் கட்டியிருக்கிறேன். என்ன மாதிரி இன்சூரன்ஸ் பண்ணி காப்பீடு திட்டம் வச்சவங்களுக்கு 50,000 வாங்கின மாதிரி எல்லா விவசாயம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மோடி ஐயாவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சி. துரைராஜி. நான் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா. பயிர் காப்பீட்டு, நெல் பயிர், வேர்க்கடலை, கரும்பு, இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ காப்பீட்டு தொகை பண்ணுவோம். ஏற்கனவே காப்பீட்டு பண்ணி ஒரு 12,500 ரூபாய் வந்தது. அது எங்களுக்கு கடன் வாங்குனது, வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருந்தது. மறுபடியும் இப்போ 500 ரூபா கொடுத்து லாஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். அது அடுத்த 2 மாதத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லா உதவியாக இருக்கும். இந்த காப்பீடு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக உள்ளது. பிரதம மந்திரிக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
சென்னையில் 3 நாட்களாக நடைபெற்று வரும் உணவுத் திருவிழா இன்று நிறைவடைகிறது. சென்னை தீவுத்திடலில் நேற்று முன்தினம் தொடங்கிய இந்த உணவுத் திருவிழாவை மாநில மீன்வளத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. கடல்சார் உணவுகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த உணவுத் திருவிழா நடைபெறுகிறது. இதில் 50க்கும் மேற்பட்ட அரங்குகளில் பல்வேறு அலங்கார மீன்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த திருவிழாவில் மாணவர்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகளுக்கும் சமையல் போட்டிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் ஆண்டுதோறும் கோடை விழா நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி கடந்த மாதம் 3ஆம் தேதி தொடங்கிய கோடை விழா இன்றுடன் நிறைவடைவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்த ஆண்டிற்கான கோடை விழா கடந்த மே மாதம் 3ஆம் தேதி கோத்தகிரி நேரு பூங்காவில் 13வது காய்கறி கண்காட்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து உதகை ரோஜா பூங்காவில் 20வது ரோஜா கண்காட்சி, அரசு தாவரவியல் பூங்காவில் பிரசித்தி பெற்ற 127வது மலர் கண்காட்சி, குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 65வது பழக்கண்காட்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதேபோல் உதகை படகு இல்லத்தில் படகு போட்டி, பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் புகைப்பட கண்காட்சி, உதகை அரசு கலைக் கல்லூரி மைதானத்தில் நாய் கண்காட்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதைத் தவிர இந்த ஆண்டு முதல் முறையாக மலை பயிர்கள் கண்காட்சி குன்னூர் காட்டேரி பூங்காவில் மே 30ஆம் தேதி துவங்கியது. கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியான முதலாவது மலைப்பயிர்கள் கண்காட்சியுடன் கோடை விழா இன்று நிறைவடைகிறது. இந்த கண்காட்சிகளை லட்சக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்கா மேற்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய பிணைக் கைதிகளை விடுவிக்க தயாராக உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் யுக்ரைன் கையெழுத்திடும் வரை அந்நாட்டின் மீதான ராணுவ நடவடிக்கைகள் தொடரும் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. சூடானில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர், 15 பேர் காயமடைந்தனர். பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 15 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை மேற்கொண்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் புகையிலைப் பொருட்களை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திரு பவன்குமார் எச்சரித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலில் குருபூஜை விழாவையொட்டி திருவீதி உலா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துறையூரில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் மூவர்ணக் கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூரில் அமைந்துள்ள சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் மற்றும் அறிவியல் துறைகளில் உள்ள எதிர்கால வாய்ப்புகள் குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சித் திட்ட பணியாளர் மற்றும் உதவியாளர் பணியிடங்களுக்கான நேர்காணல் நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலான் பட்டர் ஓபன் மல்யுத்தப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம், 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. மகளிர் 76 கிலோ எடைப்பிரிவில் ரித்திகா ஹூடா தங்கம் வென்றார். 55 கிலோ எடைப்பிரிவில் புஷ்பாவும் 65 கிலோ எடைப்பிரிவில் சிக்ஷாவும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 5 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. IPL cricket போட்டியின் இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டத்தில் மும்பை இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்புத் துறையில் சுயசார்பு நிலையை எட்டும் வகையில் மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுத் துறையின் கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். போக்குவரத்துத் துறையை மேம்படுத்தும் வகையில் 11,000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையில் 3 நாட்களாக நடைபெற்று வரும் உணவுத் திருவிழா இன்று நிறைவடைகிறது. உல்லான்பாட்டர் ஓபன் மல்யுத்தப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம், 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.